இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு, அதாவது ஆங்கில தேதிப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ராகுவுடன் செவ்வாய் இணைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் சிம்ம ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் ராகு கூட்டணி கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சிம்ம ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டில் கலத்தரஸ்தானத்தில் சனி ராகு இணைவு கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்தது. சனி செவ்வாய் இணைவு என்றாலே சொந்த பந்த உறவுகளிடம், மாம மச்சான்களிடம் பகை விரோதம், நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு அருகில் அண்டை அயலான் பக்கத்து வீடு பக்கத்து காட்டுகளிடம் பகை விரோதங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் ராகு கூட்டணி என்றால் சிம்மராசிக்கு சுக கலத்தரக்காரகன் செவ்வாய். செவ்வாய்தான் பாக்கியாதிபதி. சிம்மராசிக்கு செவ்வாய்தான் பாதகாதிபதி. பாக்கியாதிபதி ராகுவுடன் கூட்டணி சேரும்போது அது வந்து பித்ரு தோஷமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரும். பாக்கியாதிபதி எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது முதல் நான்கு நாட்கள் பூரட்டாதி குருபகவானுடைய நட்சத்திரத்திலும், பிறகு சித்திரை மாதம் முழுவதும் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும், பிறகு வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ராகுவும் செவ்வாயும் நெருக்கத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலும் மூன்று நட்சத்திரங்களில் ஒன்பது மாதங்களில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பாக்கியத்திலே இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் அஷ்டமத்திற்கு செல்லும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த காரியத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். வேகத்தை முறுக்குனீங்கன்னா கீழே விழுந்து காயங்கள் ஏற்பட்டு மருத்துவ செலவு பண்ணக்கூடிய நிலை வரும். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் செவ்வாய் பகவான் வரும்போது மட்டும்தான் தன லாபம், லட்சுமி கடாட்சம், நல்ல யோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நிலக்காரகன், இரத்தக்காரகன், சகோதரக்காரகன் ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் வந்து எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது எட்டாம் இடம் மிக பலமாக இருக்கும். எல்லோருக்குமே எட்டாம் இடம் பலமாக இருந்துச்சுன்னா புதையல், லாட்ரி, ரேஸு, அரசுக்கு புறம்பான செயல்களில் மறைமுகமாக பொருளீட்டக்கூடிய நிலை வரும். அஷ்டமத்திலே ராகுவுடன் செவ்வாய் பகவான் சேரும்போது சிம்மராசி அன்பர்கள் அரசுக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை வரும். கடந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நெட்டில் போய் பல லட்சங்களை விட்டவர்கள் உண்டு. வீடு, நிலபுல சொத்துக்களை விற்றுவிட்டு கடன் கட்டிட்டு நடுத்தெருவுக்கு வந்தவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள் உண்டு. பெற்றோர்களுக்கு தெரியாமல் சிம்மராசி இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். பாக்கியாதிபதி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய தந்தை அவருக்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா அலைச்சல், கோபதாபங்கள், உங்களுடைய தந்தையாருக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள், சிறு சிறு மருத்துவ செலவுகள், தந்தைக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலையும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. எட்டாவது வீட்டிலே முதல் நான்கு நாட்கள் குருபகான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதிய சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தீரும். கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். முதல் நான்கு நாட்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர் வந்து கடன் கட்டலாம். பகையாளி எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். சித்திரை மாதம் முழுவதும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் நீங்கள் வந்து விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல், பகை ஏற்படுத்தி கொள்ளாமல், மாமா மச்சான் சொந்த பந்த உறவுகளிடம் பகை இல்லாமல், நீங்கள் போய் வண்டியில் வேகமாக போய் கீழே உழுவாமல், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொண்டால் இந்த சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பொறுமையாக இருக்கும்போது பெரும்பாலும் பாதிப்புகள் இல்லை. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் சித்திரை மாதம் முப்பது வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சித்திரை மாதம் முப்பது வரை செவ்வாய் வந்து சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவணியங்கள் பெற்று அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருப்பது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது. வைகாசி மாதம் ஒன்று முதல் பத்தொம்போது வரை ராகுவுடன் நெருக்கத்தில் பாக்கியாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது பித்திருகளுக்கு முன்னோர்களுக்கு இதை தர்ப்பணம் ஏமகாரியம் செய்ய வேண்டியது இருந்தால் சிம்மராசி என்பவர்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராகுவுடன் நெருக்கத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பித்திருகளுக்கு முன்னோர்களுக்கு ஏம கர்ம காரியங்கள் செய்யக்கூடியதாக இருந்தால் செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் கேது பகவானை பரிசுகிறார். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு வந்து ராகு திசையில் செவ்வாய் புத்தியோ அல்லது செவ்வாய் திசையில் ராகு புத்தியோ நடக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பேராசைப்பட்டு பணமோ பொருளோ நகையோ அல்லது குடும்ப நபர்களிடம் சண்டை கட்டி பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் போது பேச்சில் தன்மை வேண்டும். கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தையை விடாமல் சிம்மராசி என்பர்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மூன்றாவது வீட்டிற்கு விழுகிறது. தைரிய வீரியஸ்தானத்திற்கு இளைய சகோதர ஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் பார்வை விழும்போது சிம்மராசி என்பர்கள் தனிப்பட்ட முடிவுகள் எடுக்கும்போது குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை லாபத்தின் மேல் விழுகிறது. மூத்த உடன் பிறந்தவர்கள் அக்கா அண்ணன் அவர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்வது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லது. கோச்சாரத்திலே அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருடம் ராகுவும் இணைவு இருக்கிறார். ராகு செவ்வாய் இணைவு குறிப்பாக பெண்களுக்கு சாதகமற்ற அமைப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கும்.
கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இப்படி வந்து தீராத சட்ட சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விடக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி வருகிறார். பத்தாம் வீட்டிற்கு குருபகவான் வரும்போது பதவியில் செய்யக்கூடிய வேலையில் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லது. அஷ்டம செவ்வாய் ராகு சிம்மராசிக்கு பேராசைப்படுத்தி பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா உங்கள் தந்தை உங்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை ஏமாற்றக்கூடியதாக இருக்கும். சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா சிம்ம ராசி என்பதற்கு உங்களுடைய ரூட்டு வந்து வேறு ரூட்டில் பயணம் மாறிவிடும். எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒம்பது நாட்கள் சிம்ம ராசி அன்பர்கள் எதிலும் கவனம், எதிலும் முன்னெச்சரிக்கையாக ஆண்களும் பெண்களும் இருப்பது உங்களுக்கு நல்லது. நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கண்டகச்சனி. சனி பகவானுடைய பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. தடை தாமதம் மெதுவாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நன்மையில் முடியும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.